ஸ்ரீராம். ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. இகபர சுகமெல்லாம் அடைந்திடலாமே இந்த கதை கேட்கும் எல்லோருமே. இனித்திடும் நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே இணையே இல்லாத காவியமாகும். ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. அயோத்தி மன்னன் தசரதனின் அருந்தவத்தால் அவன் மனைவி கௌசல்யா கைகேயி சுமித்திரை கருவினில் உதித்தனன் ராமன் லட்சுமணன் கனி உடன் பரத சத்ருகனாக நாட்டினர் போற்றவே நால்வரும் பலகலை ஆற்றலும் அடைந்திட வளர்த்து வந்தானே. காட்டினில் கௌசிகன் யாகத்தை காக்கவே கண்மணி ராம லட்சுமணனை அனுப்பினனே. தாடகை சுபாகுவை தரையினில் வீசியே தவசிகள் பல யாவரும் பார்த்து ஆசி ஆக்கி கொண்டனரே. பாதையிலே அகலிகை சாபத்தை தீர்த்த பின் ஸ்ரீ பெருமிதிலையை நாடி சென்றனரே. வீதியில் சென்றிடும் போதிலே ராமன் சீதையை கன்னிமாடவி மீதினிலே கண்டான். காதலினாலே இருவர் கண்களும் கலந்தன. கன்னியை வில்லொடித்து சொந்தமாக்கி கொண்டான். ஆணவத்தில் அறிவிழந்த பரசுராமன் ஆணவத்தை அடக்கி ராமன் வெற்றி கொண்டான். அருந்தவ புதல்வன் வீரத்தை கண்ட மன்னன் அளவில ஆனந்த நிலையை கண்டான். ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. மன்னன் தசரதன் கண்மணி ராமனுக்கு மணிமகுடம் சூட்டவே நாள் குறித்தானே.
மக்கள் யாவரும் மகிழ்வுடன் நகரையே மரகத தோரணத்தால் அலங்கரித்தனரே. மந்தரை போதனையால் மனமாறி கைகேயி மணிமுடி பரதன் முடி சூடி நாட்டை ஆளவும் ஸ்ரீராமன் வனத்தினில் 14 ஆண்டுகள் வாழவும் மன்னன் தசரதினிடம் வரம் வேண்டிக் கொண்டனளே. அந்த சொல் கேட்ட மன்னன் மரண மூர்ச்சை அடைந்த பின் ராமனை அழைக்கச் செய்தனள். தந்தை உனை வனம் போகச் சொல்லி தம்பி பரதனுக்கு மகுடத்தை தந்தார் என்றார். ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீ ஜெயராம். மா.